வணக்கம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கிரிவலம் செல்லும் பொழுது அடிக்கு ஆயிரத்தி எட்டு முறை ஐந்தெழுத்தை ஓதிய பிறகு அடுத்த அடியை எடுத்து வைத்த இந்த சுவாமிகளை பற்றி தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். வன்மை குணத்தவரை மாதவரை வந்தடைந்தோர் தம்மை தளராமல் தாங்கும் மலை, உண்மை பொருந்தும் மலை, விண்ணவர்கள் போகாமல் ஆலம் அருந்தும் மலை அண்ணாமலை என்ற குரு நமச்சிவாயர் பாடலுக்கேற்ப வந்தடைந்த மாதவர்களையெல்லாம் அண்ணாமலை வள்ளல் ஆட்கொண்டு அருள்பாலித்து அனைவரும் போற்றக்கூடிய மேனிலையில் வைத்து சிறப்பிக்கும் தன்மையைக் கண்டு தபோதனர் பலர் அண்ணாமலையை நாடி வந்தனர். இன்றும் வருகின்றனர். அம்முறையில் தவத்திரு இறை சுவாமிகளும் அண்ணாமலையை தேடி வந்து அண்ணாமலையிலேயே தங்கி அரண்கோயில் வலம் வருதலும் அங்குள்ள பிரகாரங்களை தூய்மை செய்தலும் அன்றாட கடமை என கருதி வாழ்ந்திருந்தார். சில நாட்களுக்கு பிறகு திருமலையை வலம் வருதல் பெருநலம் தருவது என்று அறிந்து மலைவலம் செய்ய புறப்பட்டார். மலைவலம் புரிவதனால் உண்டாகும் மன அமைதியை நடைமுறையில் நன்குணர்ந்தார் நம் சுவாமிகள். நீதி மன்னர்களும் நியமம் தவறாத யோகிகளும் நீண்ட காலம் தங்கி வாழ்ந்திருந்த திருமலையின் சுற்றுப்புற சூழ்நிலை இறை சுவாமிகளை மிகவும் ஈர்த்துவிட்டது. படிப்படியாக இறை சுவாமிகளுக்கு இறைவனிடத்தில் ஈடுபாடு மிகுதியாயிற்று. ஆகவே ஒவ்வொரு நாளும் சிவகங்கையில் நீராடி சிவநாமத்தை ஓதிக்கொண்டு திருமலையினை வலம் செய்வாரானார். முதற்கண் அண்ணாமலையை பற்றி கேள்வியுற்றார். பிறகு அண்ணாமலை பெருமான் அடியார்களுக்கு அருள் புரிந்த கருணை திறத்தை கருத்திற்கொண்டார். அண்ணாமலை ஞான தபோதனர் வாழ்ந்த நன்னிலம் என புரிந்து கொண்டார். பிறகு எப்போதும் அண்ணாமலையையே நினைக்கும் பித்துடையரானார். தன்முனை பற்றார். இறுதியில் அண்ணாமலையை வலம் வருதல், அவனையே நினைத்தல், அவன் பணியே செய்தல் என்ற நிலையினை எய்திவிட்டார். இவ்வாறாக அண்ணாமலையில் அரண்பணியிலே தோய்ந்திருந்த இறை சுவாமிகளுக்கு அருணாச்சலபுரத்தில் சொல்லப்பெற்றுள்ள ஓர் உண்மை உள்ளத்தில் தோன்றிற்று. அஃதாவது அண்ணாமலையில் அடிக்கு ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் உள்ளன என்பது நினைவிற்கு வந்தது. ஆகவே புதிய முறையில் அண்ணாமலையை வலம் செய்யத் தொடங்கினார். மலைவலம் செய்ய கருதி ஓர் அடி எடுத்து வைத்தவுடன் அவ்விடத்திலேயே நின்று ஆயிரத்தி எட்டு முறை ஐந்தெழுத்தை ஓதிய பிறகு அடுத்த அடியை எடுத்து வைப்பார். இவ்வாறே ஓர் அடிக்கு ஆயிரத்தி எட்டு முறை ஐந்தெழுத்தை ஓதிக்கொண்டு மலைவலம் செய்வாரானார். இம்முறைப்படி ஒரு நாளில் எத்தனை அடிகள் செல்லக்கூடுமோ அத்தனை அடிகள் சென்று பிறகு அடிக்கு ஒரு முறை நிற்றலின்றி தொடர்ந்து நடந்து மலைவலத்தினை முடிப்பார். மறுநாளில் எந்த இடத்தில் அடிக்கு ஆயிரத்தி எட்டு முறை ஐந்தெழுத்தோதலை நிறுத்தினாரோ அந்த இடத்திலிருந்து தொடர்ந்து அடிக்கு ஆயிரத்தி எட்டு முறை ஐந்தெழுத்தோதி வலம் செய்வார்.
ஒரு முறை திருமலையை இங்ஙனம் வலம் வருவதற்கு பல மாதங்கள் வேண்டும் என்றாலும் இந்த நெறிமுறையை அவர் கைவிடவில்லை. இவ்வாறாக இறை சுவாமிகள் வலம் வருதலை கண்ட உள்ளூர் வெளியூர் மக்கள் இவரை கண்டு வழிபட வேண்டும் என்பதற்காகவே பௌர்ணமி நாள், மாதப்பிறப்பு நாள், சோமவாரம், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் மலைவலம் செய்ய புறப்பட்டனர். மலைவலம் செய்வோர் எண்ணிக்கை மிகுதியாயிற்று. தவத்திரு இறை சுவாமிகள் இன்ன சுவையுள்ள உணவுதான் உண்ண வேண்டும் என்ற வரையறையின்றியே வாழ்ந்திருந்தார். மலைவலம் சென்று திரும்பிய பின்னர் ஏதேனும் ஒரு வீதியிற் புகுந்து ஏற்பதற்கென்று ஒரு ஓடும் இன்றி சிவ சிவ சிவா என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வீதியில் நிற்பார். அன்னை உண்ணாமுலை உள்ளத்தில் உணர்த்த எந்த தாயேனும் உணவு கொண்டு வந்தால் அதனை கையிலேற்று அவ்விடத்திலேயே உண்டபின் அடுத்த வீட்டிற்கு நேராக நின்று அவ்வாறே சொல்வார். கிடைக்கும் உணவினை முன் சொல்லியவாறே உண்பார். இவ்வாறே நான்கு அல்லது ஐந்து வீடுகளில் உண்டபின் ஏதும் பேச்சின்றி எங்கேனும் ஒரு பொது இடத்தில் அமைதியாக அமர்ந்திடுவார். கடமையில் கருத்தினை செலுத்தவில்லை என்றாலும் காலம் தவறாமல் உண்பதில் மட்டும் உறுதியாக இருப்பவர் உண்பது உணவன்று இரை என்றே சொல்லப்படும். இரை என்ற சொல் விலங்குகள் உண்ணும் பொருளையே குறிக்கும். எனவே வீண் காலம் கழிப்பவர் இரை தேடும் விலங்கு போன்றவர் என்பது கருத்தாகும். இந்த கருத்தினை மனதில் வைத்துக்கொண்டு இறை சுவாமிகள் தம்மை பற்றி பேசும்போதும் இந்த பிராணி இரை தேடப் போகிறது, இந்த பிராணி இரை தேடி திரும்பிவிட்டது என்று சொல்லிக் கொள்வார். பொழுதுபோக்கி புறக்கணிப்போரை பார்க்கும் பொழுதும் அவ்வாறே சொல்வார். அதனால் இந்த சுவாமிகளுக்கு இறை சுவாமிகள் என்றே பெயர் அமைந்துவிட்டது. இவ்வாறாக இறை சுவாமிகள் மூத்து முதிர்ந்த நிலை அடையும் வரை இடையூறில்லாமல் இறைப்பணி செய்து கொண்டிருந்தார். இறை சுவாமிகள் மிகவும் தளர்ச்சியுற்றிருந்த போது அவலூர்பேட்டையில் அன்று வாழ்ந்து கொண்டிருந்த நல்லார் பலர் இறை சுவாமிகளை கண்காணிக்க வேண்டுமென கருதினர். ஆகவே அவர்கள் அடியவரை அவலூர்பேட்டைக்கு வருமாறு வேண்டினர். ஆனால் இறை சுவாமிகள் அவர் தம் வேண்டுகோளுக்கு இசையவில்லை. திருவண்ணாமலையை விட்டு சென்றால் மலை தரிசனம் செய்ய இயலாமல் போகும் என்பதே அவர் உடன்படாமைக்கு காரணமாகும். அது மட்டுமல்லாமல் தலப்பயணம் செய்து கொண்டு வரும் நல்ல அடியார்களை சந்திப்பதற்குரிய வாய்ப்பும் இல்லாமல் போகும் என கருதினார். ஆதலால் அவலூர்பேட்டைக்கு செல்ல சற்று தயங்கினார் என்றாலும் அன்புள்ள நல்லோர்களின் விருப்பத்திற்கிணங்கி அங்கு சென்றார். அங்கிருந்து நோக்கினாலும் அண்ணாமலை சிகரம் தோற்றமளித்தமையால் அகம் மிக மகிழ்ந்தவராய் அங்கு தங்கியிருந்தார்.
அவர் அமைதியாக தங்கி இருப்பதற்கேற்ற தனி இடம் கொடுத்திருந்தனர். நின்றும் இருந்தும் கிடந்தும் எப்பொழுதும் சிவ தியானத்திலேயே திளைத்திருந்தார். ஒரு நாள் தம்மிடம் பேரன்பு காட்டும் பெருங்குடி மக்களிடம் தாம் இறைவனடி எய்த இருக்கும் நாளினையும் நாழிகையையும் முன்கூட்டி அறிவித்து விட்டார். அன்பர்களும் அடியவர்களும் அவர் குறிப்பிட்ட நாளில் வேறு எங்கும் செல்லாமல் காத்திருந்தனர். குறிப்பிட்ட காலம் குறுகிய போது மெல்லென நடந்து சென்று அண்ணாமலை சிகரத்தை அகங்குழைந்து வணங்கி தம் இருக்கையில் வந்தமர்ந்தார். ஓம் சிவ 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 என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்ற போது சிறிது சிறிதாக ஒலி அடங்கி மூச்சும் நின்று போக அண்ணாமலை அண்ணலின் திருவடி நிழலை அடைந்தார். இறை சுவாமிகள் ஒடுக்கமுற்ற இடம் அவலூர்பேட்டை சந்தை மேட்டிற்கு எதிரில் பழனி சுவாமிகள் சமாதிக்கும் பிள்ளையார் கோவிலுக்கும் இடையில் அமைந்திருக்கிறது. இன்றும் அங்கு ஆராதனை அபிஷேகங்கள் நடைபெற்று வருகின்றன. ஓம் அண்ணாமலையாரே போற்றி போற்றி.